ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் Tirukuralல இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 6 தான் படிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். பொறி அப்படின்னா என்ன அப்படின்னா புலன்களை குறிக்கிறது. ஐம்புலன்கள் என்னென்ன? மெய், கண், காது, மூக்கு, நாக்கு. இந்த ஐம்புலன்களின் வாயிலாக அப்படின்னா வழியாக. ஐந்தவித்தான், ஐந்தவித்தான் அப்படிங்கிறது இந்த இடத்துல இந்த ஐம்புலன்களின் வழியாக நம்ம என்னென்ன பார்க்க முடியும்? பார்த்தல், தொடுதல், உணர்தல், நுகர்தல், இந்த செயல்களையும் நம்ம செய்கிறோம். அந்த ஐம்புலன்களின் வழியாக பிறக்கும் அந்த ஆசைகளை நம்ம அதன் மூலமாக தான் ஒரு பொருளை என்ன பண்ணுறோம், நமக்கு இந்த பொருள் வேணும், அது வேணும், இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பொருட்களின் மீது ஆசைப்படுகிறோம். அதன் வழியாக பிறக்கும் அந்த இந்த இடத்துல ஐந்தவித்தான். பொய்த்தீர் ஒழுக்க அப்படிங்கிறது இந்த இடத்துல யாரை குறிக்குது? இந்த ஐந்து அவித்தான் அப்படிங்கிறது கடவுளை குறிக்கிறது, இறைவன். மனிதர்களாகிய நாம் எல்லாரும் இந்த புலன் வழியாக பிறக்கும் ஆசைகளுக்கு உடன்பட்டு தான் இருக்கான். ஆனால் இந்த ஆசைகள் அற்ற ஒரே ஒருத்தர் யாருன்னா அவர் தான் கடவுள். நம்ம 4வது குறளில் பார்த்தோம், விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவன். அந்த மாதிரி இந்த கடவுள் தான் இந்த இடத்துல ஐம்புலன்களின் வழியாக பிறக்கும் அந்த ஆசைகளை அற்ற ஒருவர். ஓகேவா? அவருடைய நெறியில், பொய்த்தீர் அப்படின்னா அவருடைய உண்மையான வழியில், உண்மையான நெறியில் நாம் நின்றவர்களாக இருப்போமானால், அந்த உண்மையான ஒழுக்க நெறியில் நிற்கிறவர்களாக இருந்தால் நீண்டு வாழ்வார். நீண்டு அப்படிங்கிறது நெடுங்காலம், நெடுங்காலம். வாழ்வார் அப்படிங்கிறது வாழ்வார்கள் இந்த பூமியில அப்படின்னு சொல்லி பொருள். மறுபடியும் பார்க்கலாம்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். இந்த குறளோட பொருளை சொல்கிறேன். ஐம்புலன்களின் வழியாக பிறக்கும் ஆசைகளை அற்ற அந்த இறைவனுடைய உண்மையான வழியில் நிற்பவர்கள் நெடுங்காலம் வாழ்வார் என்பது இந்த குறளுடைய பொருள். நாளைக்கு ஒரு அடுத்த அழகான tirukuralல நம்ம மீண்டும் சந்திக்கலாம். Thank you.